விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எப்படி இருந்தீங்களோ, இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் டிசம்பர் 31'பிறகு விருச்சிக ராசிக்கு இதெல்லாம் நடந்தே தீருங்க. 100க்கு 100% உண்மையான கணிப்பு. விருச்சிக ராசி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்குன்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கடுகு அளவு கூட கெட்டது நினைச்சதில்லை. ஆனா மத்தவங்களுடைய பார்வைக்கு இவங்க கெட்டவங்க. ஏன்னா இவங்களுக்கு நடிக்க தெரியாது, உண்மைய வெளிப்படையா பேசுவாங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுடைய தோற்றமும் இவங்களுடைய பேச்சும் மத்தவங்களுக்கு என்னவோ ஆகாதவங்க மாதிரியும் தப்பானவங்க மாதிரியும் சுயநலவாதிங்க மாதிரியும் எதிரிகள் மாதிரியும் தெரியும். பட் இவங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும் தான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு உண்மையானவங்க, நல்லவங்கன்னு. பெரும்பாலும் இவங்களை ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நல்லவங்க நல்லவங்க நம்பி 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 ஏமாந்துருப்பீங்க. சொல்லப்போனா உங்களை நீங்களே நினைச்சுப்பீங்க ரொம்ப விவரமானவங்கன்னு. பாக்குறவங்களுக்கும் அப்படி தெரியும். ஆனா உண்மைக்கும் பார்த்தா குழந்தை கூட 4 விஷயம் தெரியும், விருச்சிக ராசிக்கு அது கூட தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெகுளித்தன்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சமமான மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. ஒரு நாளும் மத்தவங்க மனசு புண்படும் மாதிரி பேசியிருக்க மாட்டீங்க. ஆனா மத்தவங்க நினைப்பாங்க நீங்க தப்பா பேசுறீங்க. அதை பத்தி உங்களுக்கு கவலையும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய தப்பை வந்துட்டு இல்லைன்னு நிரூபிக்க பாடுபடுவீங்க. அதுக்கு மேல ஒரு லிமிட் தான், அது மீறி போச்சுனாக்கா ஆமா அப்படிதான் சொல்லிட்டு வந்துட்டே இருப்பீங்க. ஆழமா யோசித்து அதிரடியாக செயல்படணும்னு நினைப்பீங்க. சில நேரங்கள்ல அந்த ஆழம் அப்படிங்கிறது மத்தவங்க உங்களை பதம் பார்த்துருவாங்க. நீங்க பிரச்சனையுடைய ஆணி வேறு வரைக்கும் யோசிப்பீங்க. உடனடியா தீர்வு காண்றதுலயும் வல்லவர்கள் தான். ஆனா தங்களுக்குன்னு யோசிச்சிருந்தா என்னைக்கோ வெற்றி பெற்றிருப்பீங்க. மத்தவங்களுக்காக யோசிச்சதுனாலதான் இப்போ வரைக்கும் தோல்வியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க யாருக்காக உழைச்சீங்களோ, யாருக்காக இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, யாருக்காக உண்மையா இருக்கீங்களோ, அவங்க யாருமே உங்களுக்காக இருக்க மாட்டாங்க. உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புறம்பானதா இப்போ வரைக்கும் இருந்திருக்கும். இந்த நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு உங்களுக்கு குறிப்பா பொருளாதார ரீதியா நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு இத்தனை காலமா கஷ்டத்தை கொடுத்தவங்க சனி பகவான ராகு கேதுவும். சனி பகவான் பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட முறையில பாக்கலாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பதிவுல ராகு கேது உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போறாங்கிறத பார்க்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அசுப கிரகம்னு சொல்லிட்டு நாங்க ஜோதிடத்துல அடையாளப்படுத்துவோம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறதுக்கு 18 மாதங்களை எடுத்துப்பாங்க. நம்முடைய சனீஸ்வர பகவானுக்கு பின்னாடி இவங்க தான் மெதுவா நகரக்கூடியவங்க. குறிப்பா இவங்க வந்து பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. ஊர்ல எல்லாரும் நல்லவனாக்க விருச்சிக ராசி மாதிரி ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் அப்படி இருப்பாங்க. தப்பா நினைக்காதீங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கெட்டதை மட்டுமே செய்ய துணிஞ்சவங்க. இவங்களே உங்களுக்கு நல்லது பண்றாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதுவும் ராகுவும் கேதுவும் நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு மாறி மாறி உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க நல்லதுக்காகவே. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பாக்கலாங்க. முதல்ல வந்து ராகுவினுடைய பலன்களை பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு பண வரவுல இருந்த தடைகள் நீங்குது, பிரபலமுடைய நட்புகள் கிடைக்கும், வீண் அலைச்சல்கள் மறையுது, மன உளைச்சல்கள் நீங்குது, பகை கடன் தொந்தரவு எல்லாமே இனி சீராகும். குறிப்பா இவரால குடும்பத்துல இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் நீங்கி குதூகலம் பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்து பெருசா வெடிச்சிருக்கும், அதெல்லாம் விலக போகுது. எதிலும் வெற்றி உண்டாகும். வீண் அலைச்சல், டென்ஷன், முன்கோபம் இதெல்லாம் வந்துட்டு குறைய போகுது. குடும்ப வருமானத்தை உயர்த்த அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. மனைவிக்கு ஆபரணங்களை வாங்கி கொடுப்பீங்க. குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு வருவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல நட்பு சூழலை உருவாக்கி கொடுப்பீங்க. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல நிறுவனத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடி மனதுல இருந்த பயம் விலகும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனால ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி குழப்பத்துல இருந்தீங்க இல்லையா? இனி அந்த உணர்ச்சி வசத்தை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு புதுவிதமா யோசிச்சு புதுவிதமான அணுகுமுறையினால குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் சரியாகும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தின சுயரூபத்தை இப்ப வந்து தெரிஞ்சுப்பீங்க. குறிப்பா போன நாட்கள்ல நெஞ்சு வலி, கழுத்து வலி, சோர்வு, உடல்நலம் பாதிச்சிருக்கும். இப்ப ஒட்டு மொத்தமா உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. ஆனா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம மருந்து வாங்கி சாப்பிடுறது ரொம்ப தப்புங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மத்தபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். வியாபாரத்துல உங்களோட அனுபவ அறிவினால சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. ஹோட்டல், இரும்பு, கமிஷன், எண்ணெய் இந்த மாதிரியான வகைகள்ல ஆதாயம் அடைவீங்க. உத்தியோக பணிகள்ல உயர் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனப்போக்குகள் நீங்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துக்கான வாய்ப்புகள் அமையும். வேலை சுமை குறையும். வெகு நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நழுவி போன புதிய வாய்ப்புகளோட இப்ப தேடி வருங்க. இதுதாங்க தொடர்ந்து ராகு பகவான் உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க செய்யக்கூடிய நன்மையான பலன்கள். இவர் செஞ்சதை விட கேது பகவான் என்ன பண்றாருனாக்க, நான் ஒரு படி மேலவே செய்ய போறேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு நல்லதை பண்ண போறாரு. ஆடம்பர செலவு கொடுத்திருப்பாரு, வீண் அலைச்சல் கொடுத்திருப்பாரு, கடன் பிரச்சனை ஏற்படுத்திருப்பாரு, தூக்கம் இல்லாம உங்களை வந்து தவிக்க வச்சிருப்பாரு. இப்ப எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டாரு. ஓகேங்களா? செலவுகள் கட்டுக்குள்ள வரும், வீண் அலைச்சல் மறையும், கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும், நிம்மதியா தூங்குவீங்க. புரியுதுங்களா? குறிப்பா லாட்ரி, ஷேர் மூலம் அதிகமா பணம் வரும். திடீர் பணப்புழக்கம், திடீர் யோகம் உண்டாகும். வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். குறிப்பா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு புதுசா திட்டம் தீட்டுவீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில சுப செலவுகள் உண்டாகும். பணவரவு அதிகரிக்குது. பிரபலங்கள் உங்களுக்கு உதவுவாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களா இப்ப வந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மதிப்பு மரியாதை உயருது. உங்களுடைய நிர்வாக திறமை கூடும். திடீர் பணவரவு உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். சொத்து சேரும். உத்தியோகத்துல உயர்வு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இனி சேமிக்க தொடங்குவீங்க. பிள்ளைகளுடைய பிடிவாத குணம் மாறும். கணவருடன் சுமூகமான நட்பு கிடைக்கும். சுபகாரியங்களை முன்ன நின்று நடத்துவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்துல நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனைகள், வேலை பளு நீங்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு இது வந்து ஒரு பொன்னான நேரம்னு சொல்லலாம். வியாபாரம் செய்யறவங்களுக்கு அதிரடி லாபம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து இப்ப வந்து விடுபடுவீங்க. மேல் அதிகாரிங்களே உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்ககிட்ட வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு வெளி நிறுவனங்கள்ல இருந்து வாய்ப்புகள் தேடி வரும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் பிறக்கும். உயர்கல்விக்காக அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்துல என்ன வாழ்க்கைன்னு நினைச்ச உங்களுடைய நிலையே இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி அதிர்ஷ்டத்தையும் சமூக அந்தஸ்தையும் உங்களுக்கு தேவையான பண வரவையும் பொருளாதார உயர்வையும் கொடுத்து உங்களை வந்து உற்சாகப்படுத்தி வச்சிருக்காங்க. உயர்வான நிலைக்கு இந்த வருஷம் முழுக்க உங்களை தூக்கி பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள்ல இருந்து இவங்களால உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சிருப்பீங்க. சோ இவங்களுடைய நன்மைகள் அப்படின்னு இந்த வருஷம் முழுக்க தொடர்ந்து கிடைக்கணும்னாக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஃபர்ஸ்ட் வழிபாடு, அதுக்கப்புறம் பரிகாரம் சொல்றேன். நாகராஜனை பூஜித்து நாகப்பட்டினத்துக்கு அருகே நாகூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகவள்ளி சமேத ஸ்ரீ நாகநாதரை வழிபாடு செய்து வாருங்கள். அதே மாதிரி பரிகாரம், தொழுநோய்க்கு உதவுங்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும், நீங்க தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும், நல்லதே நடக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதை தொடர்ந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசிக்கு எந்த அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் நல்லது மட்டுமே செய்ய போறாங்கிறத இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் யோகமான காலம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள்னு பார்த்தோம்னாக்க யோக பலன்களை வழங்குறாங்க, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிக்கிறாங்க, வருமானம் கூடும், வழக்குகள் சாதகமா மாறும், ஆரோக்கியம் மேம்படுது, வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். யோக பலன்களை மட்டும் இல்லாம உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறாங்க, தொழில லாபத்தை அதிகரிக்கிறாங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா விவசாயம், பண்ணைகள், ஆன்மீகவாதிகள், ஞானிகள், ஆலோசகர்கள், ஜோதிடம், பள்ளிகள், கல்லூரிகள், பதிப்பகங்கள், real estate, cinema, TV, chemical, hotel, கட்டுமான நிறுவனம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான துறைகள்ல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையா இருக்கட்டும் இல்ல தனியார் துறையா இருக்கட்டும், அரசு பணியில இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயரும். அலுவலகத்துல உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகுது. அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகரிக்கும். தனியார் நிறுவனங்கள்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். முதலாளிகளும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தனித்திறமை வேலைப்படும். உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். அலுவலகத்துல செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும். குடும்ப பிரச்சனைகள் தீருது. உடல்நிலை பாதிப்புகள் விலகுது. பொருளாதாரம் உயருது. பொன் பொருள் சேர்ந்து உங்க பேர்ல நிறைய சொத்துக்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனமா அதிகரிக்குங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனையும் அறிவுரையும் நீங்க கேட்டு செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீங்க. மேல் படிப்புக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யோகமான காலகட்டம் கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது. நீண்ட நாள் நோய்கள் கூட இப்ப மந்திரம் போட்ட மாதிரி கட்டுக்குள்ள வரும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி வலிமை உண்டாகும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையிலே ஒரு வசந்தம் வந்த மாதிரி இனி எல்லாமே நடக்கிறது நல்லதா நடக்கும். பொருளாதாரம் உயரும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. பொன் பொருள் சேரும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகும். சமூகத்துல செல்வாக்கும் உயரும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், உங்களோட ஜென்ம நட்சத்திரம் நடக்கூடிய நாள்ல ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ராகு கால நேரத்துல பிரத்யங்கிரா தேவிக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த அனுசம் நட்சத்திரம் லாபத்தை அதிகப்படுத்துறாங்க. கடந்த 1.5 வருஷமா படாத பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இப்ப நடக்கூடியது எல்லாமே நல்லதா நடக்கும். பொது பலன்கள் பார்த்தாக்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நன்மைகளாவே இருக்கும். அதுவும் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே அடையக்கூடிய நிலை உண்டாகுது. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். வேலையே கிடைக்காம வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. சொத்து சேர்க்கை உண்டாகும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலர்லாம் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அதிர்ஷ்ட நிலைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு போகுது. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் அதிகரிக்கும். பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், ஆன்லைன் வியாபாரம், விவசாயம், பத்திரிகை, பதிப்பகம், கமிஷன் வியாபாரம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி நகை வியாபாரம் செய்றவர்கள் லாபம் அதிகமாகும். தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகள் விலகுது. புதிய பாதை தெரியும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் மறையுது. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு பணிநிலை அப்படிங்கிறது உயர்வை கொடுக்கும். வேலை பளு குறையும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சம்பளம் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்ககிட்ட வந்து சேரும். திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு மறுமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொன் பொருள் சேரும். நவீன வசதி வாய்ப்புகள் கூடும். அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய நிலை உயருதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில சந்தோஷம், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகுது, தடைகள் விலகுது. கல்வியில அக்கறை ஏற்படும். தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெறுவீங்க. உயர்கல்விக்காக விரும்பிய கல்லூரிகள்ல சேருவீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப விலக போகுது. குறிப்பா நீண்ட நாட்களாக நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ விடுதலை கிடைக்குங்க. ஒட்டு மொத்தமா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதிற்கு திருமணம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளுடைய கல்வி, வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. வாகன வசதி வாய்ப்புகள் பெருகுவதனால உங்களுக்கு கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஐயப்பன் மற்றும் ராகு சனி பகவானை வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க விருப்பங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கான பொது பலன்களை என்ன கொடுக்குறாங்கனாக்க, முயற்சி அதை செயலாக்குவதில் உங்களுக்கு வழி பிறக்கும். வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து முன்னேற்றம் அடைவீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டவங்களுக்கு உங்க தகுதிக்கான நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். காதல் திருமணம், கலப்பு திருமணம் இதெல்லாம் இந்த காலத்துல நடக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. லாபம் அதிகரிக்கும். புதுசா சொத்து சேர்க்கையும் வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்தும் உயருங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் வியாபாரம் இதுல முன்னேற்றம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில கூடுதல் லாபத்தை உண்டாக்குவீங்க. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. உங்க முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கக்கூடிய நிலை உருவாகுது. ஷேர் மார்க்கெட்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் உண்டாகும். குறிப்பா கூடவே இருந்து கூலி படிச்சவங்க, அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல யாரெல்லாம் உங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த சமயம் அப்படிங்கிறது உங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் அன்பும் அதிகரிக்கும். சுய தொழில் செய்றவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அரசு வேலையில இருக்கவங்களுக்கு செல்வாக்கு ஏற்படுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு நீ எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தகுதியான நல்ல வாழ்க்கை துணை அமையும். கணவனை இழந்தவங்களுக்கு, விவாகரத்து பெற்றவங்களுக்கு மறுமணம் நடைபெறுங்க. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும், சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாகரனை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு புத்திஸ்தானத்துல ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் நல்ல மதிப்பெண்களை கொடுக்கிறாரு. ஆசிரியருடைய வழிகாட்டுறதுனால எங்கும் வெற்றி எதிலும் வெற்றிங்கிற மாதிரி கல்வியில சிறந்த படைப்பாளர்களா வெளிவர போறீங்க. உங்களுடைய கல்வி திறன் மேம்பாடு அடையுதுங்க. எதிர்பார்த்த கல்வி கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பெருமளவுல இருந்த பாதிப்புகள் இப்ப விலகுது. ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உற்சாகமா காணப்படுவீங்க. பரம்பரை நோய்கள் கூட, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இப்ப சரியாக போகுதுங்க. அடுத்தா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவு அதிகரிக்குங்க. பொன் பொருள் சேரும். சிலருக்கு புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. குடும்பத்தை சார்ந்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வண்டி வாகனம் வாங்கி நல்ல வசதி வாய்ப்போட அமோகமா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருப்பாம்புரம் ராகு கேதுவை வழிபாடு செய்து திருநள்ளாறில் வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதனால நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஆக மொத்தத்துல இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவும் கேதுவும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகமான பலன்களையும் அள்ளி கொடுக்குறாங்க. பயன்படுத்திக்கோங்க.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.